அகத்தியர்னு ஒரு ஞானியர் யாரை குறித்து சொல்றான்றத ஒரு ஒரு வார்த்தையில சொல்லிடுறேன். ஜெகஜோதி ஒருவனை வணங்குவாயின்னு சொல்லிடுறார். யார் அந்த ஜெகஜோதி அப்படின்ற அகதே அகத்தியர் சொல்றாரு. மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து சனமான சம்சாரம் ஒன்றில்லாமல் சன்னியாசி போலிருந்து சித்தர்களை இருத்தி போட்டு அகண்டதளம் சென்றவரை அண்டுவாயேன்னு சொல்றார். யாரு அகண்டதளம் சென்றவர்? யாரு? நம்ம இயேசு. அந்த இயேசு கிறிஸ்துவ கடவுள் அல்ல, முஸ்லீம் கடவுள் அல்ல, இந்து கடவுள் அல்ல, அவர்தான் கடவுள். அவர் இல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு போக முடியாது.
இயேசுவாலேயன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை பரமபிதா இயேசுவுக்கு தந்தருளினார். ஆமேன். elshaddai ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.